ரஷ்யாவின் கம்சட்கா கிழக்கு கடற்கரையோரம் அருகே நில அதிர்வு பதிவாகியுள்ளது. 7.4 ரிக்டர் அளவிலான நில அதிர்வு இன்று காலை பதிவாகியுள்ளது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் இன்று தீவிர நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் இது 7.4 பதிவாகியுள்ளது. 39.5 கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்திய நேரப்படி இன்று காலை 8:07 மணி அளவில் ரஷ்யாவின் கம்சட்கா கிழக்கு கடற்கரை அருகே நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. 60 கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வால் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் இந்த நில அதிர்வால் கட்டடங்கள் குலுங்கும் காணொலி காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. அதே நேரத்தில் பெரிய பாதிப்புகள் குறித்த செய்தி எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இதே பகுதியில் கடந்த ஜூலை மாதம் 29ஆம் திகதி நில அதிர்வு ஏற்பட்டது. அப்போது ரிக்டர் அளவில் 7.8 ஆக பதிவாகியிருந்தது. இதன் காரணமாக ரஷ்யா, ஜப்பான், ஹவாய் நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.